அதிர்ச்சி தரும் கோப் வெளிப்பாடுகள். இந்நாட்களில் கோப் குழுவில் நடக்கும் வெளிப்பாடுகள் பற்றி முழு நாடும் பேசிக் கொண்டிருக்கிறது. சில வெளிப்பாடுகள் மிகவும் தீவிரமானவை. அவை அதிர்ச்சியளிப்பதாக உள்ளன. கடந்த கோப் குழு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சகம் குறித்து விவாதித்தது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அதன் அரசியலமைப்பிற்கு மாறாக நடந்து கொண்டதாக கோப் குழுவில் தெரியவந்தது. முறையாகச் செயல்படாத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் பற்றிய உண்மைகளும் வெளிப்பட்டன. மேலும் கோப் குழுவின் தலைவர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகச் சட்டத்தை திருத்தவும், முறையாகச் செயல்படாத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களை உடனடியாக நிறுவனத்திலிருந்து நீக்கவும் உத்தரவிட்டார். வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் மற்றும் பணியகம் தொடர்பான விஷயங்கள் குறித்து கேட்டபோது, பணியகத்தின் பொது மேலாளர் தனது மடிக்கணினியை கொண்டு வரவில்லை என்று கூறியபோது, கோப் குழு உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் அசித நிரோஷன அவரை கடுமையாக விமர்சித்தார். கோப் குழுவின் முன் விளையாட தயாராக வேண்டாம் என்று அவர் கடுமையாகச் சொன்னார். நீங்கள் இந்த இடத்துக்கு வரும்போது உங்களிடம் உள்ள அனைத்தையும் கொண்டு வாருங்கள். ஷூட் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தனது பொறுப்புகளை முற்றிலுமாக புறக்கணித்துள்ளதாகவும், பணியகம் மனித கடத்தலை மேற்கொண்டுள்ளதாகவும் கூறி கோப் குழு உறுப்பினர்கள் அதன் அதிகாரிகள் மீது தங்கள் ஆழ்ந்த அதிருப்தியை வெளிப்படுத்தினர். இன்னும் கற்பனை செய்ய முடியாத வெளிப்பாடுகள் வரவிருப்பதாக கூறப்படுகிறது. இதை பற்றி பலர் மிகவும் பயப்படுகிறார்கள்.